தேனி சோத்துப்பாறையில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் மூன்று இடத்தில் பலத்த மழை பதிவாகியுள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. பெரியகுளம், மதுரை பேரையூரில் தலா ஒன்பது சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பில் எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தேனி மாவட்டம் மஞ்சளாறு, வால்பாறை, பெருஞ்சாணி அணை பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், விவரங்கள்.
நிச்சயமாக தென்னிந்திய பகுதியின் மேல் நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் நேற்று முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் மிதமான மழைக்கும் ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கும் வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. பரவலாகவே நேற்று மாலை முதல் இரவு வரை பலத்த மழையானது கொட்டி தீர்த்திருந்த சூழலில் தற்பொழுது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை அளவை சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக தேனி மாவட்டம் சோத்துப்பாறையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக பதிமூன்று சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாகி இருக்கிறது. இது மிக கனமழையாக பதிவாகி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக தேனி மாவட்டம் பெரியகுளம், மதுரை மாவட்டம் பேரையூர் ஆகிய இரண்டு இடங்களிலும் தலா ஒன்பது சென்டிமீட்டர் மழை அளவும், அதே போன்று விருதுநகர் மாவட்டம் வத்ராப்புல் எட்டு சென்டிமீட்டர் மழை அளவானது பதிவாகி இருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் மிக கனமழையும் மூன்று இடங்களில் கனமழை என்பது பதிவாகி இருக்கிறது. இதே போன்று தேனி மாவட்டம் மஞ்சளாறு, கோவை மாவட்டம் வால்பாறை, கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி போன்ற இடங்களில் தலா ஆறு சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. பரவலாகவே தென் தமிழ்நாட்டில் தேனி, விருதுநகர், கோவை, விருதுநகர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நேற்று மழை என்பது பதிவாகி வெப்பத்தை தணித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கோடை வெயில் சுட்டெரிக்கக்கூடிய இந்த கத்திரி வெயிலில் பரவலாக மழை பெய்து வெப்பத்தை குறைத்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.